தனுஷுடன் துள்ளுவதோ இளமை படத்தில் நடித்த அபிநய் காலமானார். 2002ஆம் ஆண்டு கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் துள்ளுவதோ இளமை படத்தில் அறிமுகமான அபிநய் காலமானார். துள்ளுவதோ இளமை பட நடிகர் திடீர் மரணம் அடைந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சக்சஸ், சிங்கார சென்னை, ஆறுமுகம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த அபிநய் காலமானார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். துள்ளுவதோ இளமை பட நடிகர் அபிநய் காலமானார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமாகி பிரபலமானவர் அபிநய். இவர் தொடர்ச்சியாக கல்லீரல் பாதிப்பு தொடர்பாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நிலை மெலிந்து பல்வேறு தரப்பினரிடம் தன்னுடைய உடலை பாதுகாக்கும்படி தனக்கு மருத்துவ செலவுக்கு பணம் கேட்டுக்கொண்டே இருந்தார். இந்த நிலையில்தான் அவர் இன்று அதிகாலை காலமாகி இருக்கிறார். அபிநய் பொறுத்த வரைக்கும் ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை உள்ளிட்ட பல படங்களில் நடித்திருக்கிறார். விஜயினுடைய குறிப்பாக அந்த துப்பாக்கி திரைப்படத்தில் வில்லனுக்கு இவர்தான் குரல் கொடுத்திருந்தார் என்பது முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகள் இல்லாமல் போகல் வருமானத்திற்கே மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சமீப காலமாக அந்த கல்லீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த அபிநய் சிகிச்சை பலனின்றி பணமும் இன்றி தவித்து வந்தார். அவருக்கு KPY Bala, அதே போல நடிகர் தனுஷ் உள்ளிட்டோர் மருத்துவ செலவிற்கு பணம் கொடுத்து உதவி செய்தனர். இந்த நிலையில்தான் கல்லீரல் பாதிப்பால் அவதிப்பட்ட வந்த நடிகர் அபிநய் இன்று அதிகாலை காலமானார். இவரது மறைவிற்கு திரையுலகினர் பலரும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அபிநய் இருக்கக்கூடிய அந்த இடம் என்பது மிகவும் ஒரு பிரதான இடமாக இருக்கக்கூடிய நிலையில் அங்கு இருக்கக்கூடிய அதாவது வீட்டின் உரிமையாளர் அவருடைய அந்த பிரேதத்தை கூட அங்கு வைக்க அனுமதிக்க இல்லாத ஒரு சூழல் இருப்பதாக அவருடைய நண்பர்கள் எல்லாம் வேதனை தெரிவித்திருக்கிறதை நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் இதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அவர்களுடைய நண்பர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.